தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சிங்கப்பூர் Elim Revival Ministry சார்பிலே அன்போடு கூட வாழ்த்தி இந்த செய்திக்குள்ளாக வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு காரியம், பெந்தகோஸ்தே என்ற அந்த நாளிலே எப்படியாக திருச்சபை ஸ்தாபிக்கப்பட்டது என்பதை குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் அந்த பெந்தகோஸ்தினால் தான் அபிஷேகம் ஊற்றப்பட்டது. அன்றைக்கு தான் அந்த மேல் வீட்டு அறையிலே அபிஷேகம் ஊற்றப்பட்ட பொழுது நூத்தி இருபது அப்போஸ்தலருக்கு மேலே ஊற்றப்பட்ட பொழுது திருச்சபை ஸ்தாபிக்கப்பட்டது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த நியூ கவனன்ட், அந்த புதிய ஏற்பாட்டு அந்த கிருபையின் நாட்கள் இருக்க நமக்கு மாபெரும் கொடையாக கொடுக்கப்பட்டதுதான் அந்த அந்நிய பாஷை. புரியுங்களா? உலகம் தோன்றிய முதல் ஆதாம் முதல் யோவான் ஸ்நானகன் வரை பார்த்தீங்கன்னா யாரும் இந்த அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியான அவர்களுக்குள் தங்கியிருக்கவில்லை. புரியுங்களா? பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் காலத்திலே ஆவியானவர் இருந்தார், தேவனுடைய மகிமையை கண்டார்கள். அதே போல மோசேயின் காலத்திலே கர்த்தருடைய மகிமையை கண்டார்கள். நோவா தேவனோடு கூட அந்த மகிமையின் தேவனோடு கூட அவர் உலாவினார் என்று நம்ம பார்க்கிறோம். அதே போல நம்ம பார்த்தீங்கன்னாக்க பழைய ஏற்பாட்டு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களோடு தேவன் பேசினார். மோசேயின் மேல் இருந்தக்கூடிய அந்த தீர்க்கதரிசன வரம் எழுபது மூப்பர்கள் மேலே இறங்கி வந்தது. ஆனால் அந்த ஆவியானவர் வந்து அப்புறமாக அவர் என்ன செய்யப்பட்டார், எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு அந்த மகிமையின் தேவன் பூமிக்கு வந்து முப்பத்தி மூன்று வருட காலங்கள் இந்த பூமியில மகிமையின் தேவனாக இருந்த அவர் என்ன அவரை மகிமையின் தேவனை சிலுவையில் அறைந்தார்கள். அவர் என்ன செய்தார், அடக்கம் சிலுவையில் அடக்கம் செய்யப்பட்டு அவர் என்ன செய்தார், அறைந்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு இருந்து பரமேறி சென்றார். சென்ற பத்தாவது நாளிலே அவர் நமக்காக பரிசுத்த ஆவியானவரை பூமிக்கு அனுப்பினார். அன்றைக்கு அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே மூன்று நான்கிலே பார்க்கின்ற பொழுது மேல் வீட்டு அறையிலே நூத்தி இருபது அப்போஸ்தலர்கள் இருந்த பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகளோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். இறங்கி வந்தவர் என்ன செய்தார், அப்படியாக நமக்குள் தங்கி வந்து தங்கிவிட்டார். பழைய ஏற்பாட்டுக்கால பரிசுத்த ஆவியான இறங்கி வந்தார். கிதியோன் மேலே, சிம்சோன் மேலே எல்லாம் இறங்கி வந்தார். அவர்கள் என்ன செய்தாங்க, அரிய பெரிய காரியங்களை செய்தார்கள். ஆனாலும் அந்த பரிசுத்த ஆவியானவர் நிலைத்து நிற்கவில்லை, அவர்கள் இங்கே தங்கி இருக்கவில்லை. எப்படியாக நோவா காலத்திலே புறா என சென்றது, அப்புறம் புறாவை என்று திரும்பி வந்தது. அதே போல பழைய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்தாவியானவர் வந்தார், தேவதா தாசர்களோடு பேசினார், பரிசுத்தாவி சென்று விட்டார். ஆனால் புதிய ஏற்பாட்டு இந்த புதிய உடன்படிக்கையின் காலத்தில் வாழ்கிற நமக்கு பரிசுத்தாவியானவர் இறங்கி வந்தவர் அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே மூன்று நாளில் பார்க்கின்ற அன்று வந்து இறங்கி வந்த நமக்குள்ளே இந்த நம்முடைய நம்ம தேவாலயமாக இயேசு சிலுவை ரத்தமாக நம்முடைய சரீரத்தை தேவாலயம் மாற்றி இதுக்குள்ள இந்த மகிமையின் தேவன் தங்கிவிட்டார். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடங்களாக அவர்கள் அந்நிய பாஷை பேசினார்கள், நாமும் பேசிக் கொண்டிருக்கிறோம். நமக்குள்ளே அவர் தங்கியிருந்து மகத்துவமான காரியத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால்தான் இந்த அந்நிய பாஷை பார்த்தீங்கன்னா எல்லா அற்புத அடையாளங்களுக்கும் திறவுகோலாக இருக்கிறது. எல்லா பாஷைகளுக்கும் எல்லா ஆவிக்குரிய வரங்கள் செயல்படுவதற்கு இந்த அந்நிய பாஷை, பற்பல பாஷை திறவுகோலாக, கீயாக இருக்கிறது. இதை ஆப்ரேட் பண்ணாதான் நம்முடைய எல்லா ஒன்பது விதமான நம்முடைய ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸை நம்ம வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். சுகமளிக்கும் வல்லமை, அற்புதங்கள் செய்யக்கூடிய வறுமை, தீர்க்கதரிசன வரம் வரங்கள், அதே போல பார்த்தீங்கன்னாக்க வியாக்கணம் பண்ணக்கூடிய வரங்கள், டிசர்னிங் ஸ்பிரிட் எல்லாவற்றையும் இந்த நம்முடைய ஏன்னா அந்நிய பாஷை பேசுவதன் மூலமாக தான் இதெல்லாம் நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும். அதான் அந்நிய பாஷை என்பது இனிஷியல் எவிடன்ஸாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்றைக்கு அப்போஸ்தல திருச்சபை அந்த அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்தில் நான்காவது வசனத்தில் பார்க்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்த பொழுது அதற்கு முன்பாக பேதுரு எப்படிப்பட்டவராயிருந்தார்? பாயும் வந்து பதுங்கிய பூனையாக இருந்தார். இயேசுவை காட்டி கொடுத்த அரியன் என்று சத்தியம் பண்ணவர் பரிசுத்த ஆவியான ஊற்றப்பட்ட பொழுது பாயும் புலியாக மாறினார் என்று பார்க்கிறோம். ஆதி அப்போஸ்தல திருச்சபையினுடைய வல்லமையான ஊழியங்களுக்கு காரணம் அவர்கள் அந்நிய பாஷை பேசினார்கள், பரிசுத்த ஆவியினுடைய வரங்களை செயல்படுத்தினார்கள். அவருடைய சிறப்பான ஊழியங்கள் என்ன விளங்குவதற்கு காரணம் அந்நிய பாஷை பேசு பேசினதினாலே அவர்களுக்கு அசாதாரண துணிச்சல். பேதுரு எழுத சொல்றாரு, பயந்தாங்குழிய ஓடினவர் இப்பொழுது அந்த அபிஷேகம் வந்த பொழுது இயேசு கிறிஸ்துவை நீதியுள்ள நியாயாதிபதியை இயேசு கிறிஸ்து கொன்றதுக்கு நாங்கள் சாட்சிகள் என்று அசாதாரண ஒரு துணிச்சல் இந்த அந்நிய பாஷை பேசினதன் மூலமாக வந்தது என்று பார்க்கிறோம். அவங்களுடைய களங்கமற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்தார். அவருடைய இடைவிடாத ஜெப வாழ்க்கைக்கு இந்த அந்நிய பாஷை ஆனா அது அவர்களுக்கு உதவியாக இருந்தது பார்க்கிறோம். அவர்களுடைய அணையாத ஆராதனைகளுக்கு அந்நிய பாஷை அடையாளமாக இருந்தது. தேவனுடைய அநாய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு அந்நிய பாஷை அவசியமாக இருந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால் தான் பார்க்கிறோம் எண்ணாகமம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்திலே பார்க்கின்ற பொழுது மோசேயின் மேல வந்த அந்த தீர்க்கதரிசன ஆவி எழுபது மூப்பர்கள் மேல வந்து அப்புறம் அது என்ன செய்ய நின்று போய்விட்டது. ஆனால் அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தின்படி நம்மேல் இறங்கி வந்த அந்த அபிஷேகம், ஏன்னா அப்போஸ்தலர் மேல் இறங்கி வந்த அபிஷேகம் அப்படியே நிலைத்து நின்று இன்றைக்கும் நம்ம அந்நிய பாஷை பேசுகின்ற பொழுது ஆவிக்குரிய வரங்களை நாம் என்ன செய்ய முடியும்? ஆபரேட் பண்ண முடியும், செயல்படுத்த முடியும். கர்த்தருக்காக பெரிய அரிய காரியங்களை இந்த பூமியிலே நம்ம செய்ய முடியும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால்தான் அப்போஸ்தலர் ஆதி அப்போஸ்தலர் ஏன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாவது அதிகாரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆட்ட நாயகனை போல பவுல் என்ன செய்தாரு? பயங்கரமாக அவர் கர்த்தருக்காக அரிய பாரிய காரியங்களை செய்தார். மண்டிட்ட மந்திரவாதிகள் மந்திர புத்தகங்களை எல்லாம் என்ன செய்தாங்க, எரித்தாக. அவருடைய கர்ச்சிப்ல எல்லாம் அபிஷேகம் இருந்ததுக்கு காரணம் அந்நிய பாஷை. பாருங்க, சபையை உடைத்தவர் இன்றைக்கு சபைகளை ஸ்தாபிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான வேதத்திலே இயேசு கிறிஸ்துக்கு அப்புறமாக பதிமூன்று பிளஸ் எபிரேயர் நிறுவனம் பதினான்கு புத்தகங்களை எழுதியவர் அப்போஸ்தலர் பவுல் என்று பார்க்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவர்கள் அந்நிய பாஷையை பேசினார்கள். பழைய ஏற்பா புதிய ஏற்பாட்டில் எழுதிய எல்லா வேத புத்தகத்தையும் எழுதிய அனைவரும் அந்நிய பாஷை பேசக்கூடிய தேவதாசர்களாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்நிய பாஷையை பேசுங்க, அந்நிய பாஷையை அனல் மூட்டி எழுப்புங்க. ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை கிறிஸ்துவோடு நடப்பதற்கும் இந்த பூமியிலே வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கும் அந்நிய பாஷை உங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. அந்நிய பாஷை பேசுங்க, அபிஷேகத்தை பெற்று அந்நிய பாஷை பேசி ஆவிக்குரிய வரங்களை செயல்படுத்துங்க. கர்த்தர் உங்களை முற்றிலும் ஜெயம் கொண்டவனாய் இந்த பூமியிலே நிறுத்துவார். குடும்பத்திற்கு, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, வீட்டிற்கு, கிராமத்திற்கு, உங்கள் பட்டணத்திற்கு, தேசத்திற்கு ஆசீர்வாதமாக நீங்க இருப்பீர்கள்.